இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ற, நான் பிரசங்கம் பண்ணுனா மத போதகர் அப்படின்னு சொல்லுவீங்க. எப்படி மத போதகர்னு சொல்றீங்கன்னா, இந்த வேதத்தை, அதாவது இந்த பைபிள், இந்த பைபிளை எழுதி கொடுத்தவர், இந்த பைபிளை உருவாக்கி கொடுத்தவர், இந்த பைபிள் உள்ள சம்பந்தங்கள் அனைத்துமே யாருக்குரியதுன்னா இயேசு கிறிஸ்துவுக்குரியதுதான். அவருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாவற்றையும் ஆதியில படைச்சது, ஆதியில உண்டாக்குனது, மனிதன் உண்டாக்குனது, மனுஷன் உருவாக்கப்பட்டது, சகலமுத்தையும் ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த பைபிள் வந்து, இந்த பைபிளுக்கு முதல்ல சொந்தக்காரர் யாருன்னா இயேசு கிறிஸ்து. இந்த பைபிளை உருவாக்கி உண்டாக்கி மனுஷனுக்கு சத்தியம் போகணும் அப்படிங்கிறத எழுதி கொடுத்தவர் இயேசு கிறிஸ்து. இப்ப நான் மெயினுக்காக நான் வரேன், மெயின் காரியத்துக்கு வரேன். என்ன காரியம் அப்படின்னா, இப்ப மதம் அப்படின்னு அடிப்படையில மனுஷன் வந்துடுறோம். கிறிஸ்தவங்கிறது ஒரு மதம், கிறிஸ்துவம் என்கிற ஒரு மதத்துக்குள்ள அடிபட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. வெளிநாட்டு கடவுள், வெளிநாட்டு மதம், வெளிநாட்டு போதனை இப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஓகே விடுங்க. இப்போ உங்க சார்பா உங்க உங்க உங்களுடைய வார்த்தையின்படி நான் சொல்றேன், இயேசு கிறிஸ்து ஒரு மத தலைவர், மத அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப இயேசு கிறிஸ்துவே மதத்தை பத்தி பேசுங்க அப்படின்னு சொன்னாரா? பைபிள்ல இருக்கா அப்படின்னா எங்கேயுமே இல்லை. இயேசு கிறிஸ்துவே தம்முடைய வாயினால சொன்ன ஒரு வார்த்தை இருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல அப்படி ஒரு வசனத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். அதாவது எபேசு சபையில ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சபையில நடக்கிற ஒரு காரியத்தை தான் ஆறாம் வசனத்துல வாசிக்கிறோம். நான் வெறுக்கிற நிக்கோலாய் மதஸ்தாரின் கிரியைகளை நீயும் வெறுக்கிறாய், இது உன்னிடத்திலும் உண்டு. அதாவது நான் வெறுக்கிற, இயேசு கிறிஸ்து எதை வெறுக்கிறார்னா மத போதகத்தை வெறுக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து எதை வெறுக்கிறாரு, எதை புறக்கணிக்கிறாருன்னு சொன்னா மதத்தை பத்தி பேசாத. மதம் மனுஷன் உருவாக்குனது, தெய்வம் உன்னை என்னையும் உருவாக்குனது. மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு வாழ்றவர் தான் இறைவன், கடவுள். இப்போ வேத வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், நான் வெறுக்கிற, இயேசு கிறிஸ்து வெறுக்கிறத ஒரு போதகன், ஒரு ஊழியக்காரன், ஒரு மேய்ப்பன், ஒரு பாஸ்டர் வெறுக்கணும். உலக மனுஷர்கள் வந்து எப்படி வேணாலும் சொல்லட்டும், ஆயிரம் வந்து சொல்லட்டும், ஏன்னா அவங்க மத போதகன், மத போதகர், மத பாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அதை பத்தி அவங்களுக்கு புரியாததால சொல்றாங்க. நம்ம தெரிஞ்சிருந்தா நம்ம அதை சொல்லக்கூடாது. மத போதகம் அல்ல இது, இயேசு கிறிஸ்து. நம்மளுக்கு தலைவர் யாருன்னா, நம்மளுக்கு மெயின் தலை யாருன்னா இயேசு. இயேசுவை அல்லாம நம்ம இல்லை, இயேசு இல்லாம போதனை இல்லை, இயேசு இல்லாம சபை இல்லை, இயேசு இல்லாம அற்புதம் இல்லை, இயேசு இல்லாம ஆராதனை இல்லை, இயேசு இல்லாம பாட்டு இல்லை, இயேசு இல்லாம விடுதலை இல்லை, இயேசு இல்லாம ரட்சிப்பு இல்லை, இயேசு இல்லாம மன்னிப்பு இல்லை, இயேசு இல்லாம பரலோகம் இல்லை. அப்ப இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு, மத போதகத்தை நான் வெறுக்கிறேன், அதனாலதான் நான் வெறுக்கிற நிக்கோலாய் மதஸ்தருடைய கிரியைகளை நீயும் வெறுக்கிறாய், இது உன்னிடத்திலும் உண்டு. இயேசு கிறிஸ்து மத போதகத்தை பேச சொல்லல, மதத்தை பத்தி பரப்புங்கன்னு சொல்லல. அடுத்த வசனமும் இன்னொன்னு சொல்லியிருக்கிறாரு. வாசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆஹ் அதுலேயே பதினஞ்சாவது வசனத்துல, அப்படியே நிக்கோலாய் மதஸ்தருடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்களும் உன்னிடத்தில் உண்டு, அதை நான் வெறுக்கிறேன். பதினஞ்சாவது வசனம் சொல்லுது. அப்ப மத பிரசாரம் பண்றவங்களையும் கர்த்தர் என்ன பண்றாரு? வெறுக்கிறார். உன்னிடத்தில் உண்டு, அதை நான் வெறுக்கிறேன். அதாவது நல்ல தெளிவா வாசிக்கிற பாருங்க. மதஸ்தருடைய, அதாவது நிக்கோலாய் மதஸ்தருடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்திலும் உண்டு, அதை நான் வெறுக்கிறேன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மத போதகம் பண்ண வரல. தவறான தப்பான பாவம் செய்த மனிதனை திருத்த, ரட்சிக்க, மன்னிக்க, குணப்படுத்த, சுகப்படுத்த, மரித்தா நித்திய வாழ்வை கொடுக்க இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார தவிர மத போதகம் பண்ண வரல. மத போதகத்தை நம்புனா நீங்களும் நரகம்தான். மத போதகத்தை நான் செஞ்சாலும் எனக்கும் நரகம்தான். அதிலிருந்து எந்த மாற்றமும் கிடையாது. இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்து என்கிட்ட கற்றுக் கொடுத்ததும் உங்கள்கிட்ட கற்றுக் கொடுக்கிறதும் அன்பை போதியுங்கள், சமாதானத்தை போதியுங்கள். அதாவது என்னுடைய அன்பை மக்கள் மத்தியில் சொல்லுங்கள். நான் மக்களை நேசிக்கிறேன், மக்களுக்கு நான் உயிரை தந்திருக்கிறேன், ஜனங்களுக்கு உயிரை தந்திருக்கிறேன், உன்னுடைய பாவங்களை மன்னிக்கிறேன், அவங்க மரித்தால் ஒரு நித்திய வாழ்வை நான் அவர்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி அன்பை மட்டும்தான் பிரசங்கிக்க சொன்னார். மத போதகத்தை நம்ம செய்தோம்னா இயேசு கிறிஸ்து வெறுக்கிறது போல, மத போதகத்தை வெறுக்கிறது போல, மத போதகம் நான் பண்ணுனா என்னையும் வெறுத்துருவாரு. இயேசு கிறிஸ்து மத போதகம் பண்ணுவதற்கு இந்த பூமியில அவர் பிறக்கவே இல்லை. அன்பு உள்ளவர்களா, மனிதநேயம் உள்ளவர்களா, ஒத்துமை உள்ளவர்களா இருக்கத்தான் இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் தன் ஜீவனை கொடுத்தார். யாரெல்லாம் மத போதகம் பண்றாங்களோ தேவனுக்கு தெரியும், கர்த்தருக்கு தெரியும், இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். அவர் வெறுக்கிற எந்த மத போதகத்தையும் நாம் செய்தோம் என்று சொன்னால் நரகம் நிச்சயம், பாதாளம் நிச்சயம், அக்கினி கடல் நம்மளுக்கு நிச்சயம். இந்த வேதம் எழுதியிருக்கு.
வேதத்தை தாண்டி பேசலை, வேதத்துல உள்ளதை பேசுறேன், சத்தியத்துல சொல்லப்பட்டதை சொல்றேன். வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாம் அதிகாரத்தையும் மூன்றாவது ஆறாவது வசனத்தையும் பதினஞ்சாவது வசனத்தையும் வாசித்து பாருங்க. இயேசு வெறுக்கிறதை நீங்களும் வெறுக்க வேண்டும். மத போதகம் அல்ல. இயேசு கிறிஸ்துனுடைய முழு போதனை என்னவென்றால் அன்பு, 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 ஒற்றுமை, ஒற்றுமை, சமாதானம், சமாதானம். இதுதான் அன்பா போதிக்கிறார். மத போதகத்தை உலகத்துல யாரும் நாங்கள் பரப்பல. தெரு தெருவா வர்றோம், வீதி வீதியா வர்றோம். மதம் மாறுங்க மதம் மாறுங்கன்னு யாரையும் நாங்கள் சொல்ல மாட்டோம். பாவம் செய்யாதீங்க, பாவம் செய்யாதீங்க, தவறு செய்யாதீங்க, குற்றம் செய்யாதீங்க, குடிக்காதீங்க அப்படின்னு சொல்றோம். அன்பை விதைக்கிறோம். இயேசு கிறிஸ்து உலகத்துல உங்களுக்கு போதிக்க சொல்றதை நாங்கள் வந்து போதிக்கிறோம். ஊர் ஊரா தெரு தெருவா வந்து போதிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இயேசு தலைவர், அதாவது கிறிஸ்தவம் என்கிற அந்த அடிப்படை தலைவர் தொண்டர்களுக்கு, அதாவது தன்னுடைய சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களை தான் வெளியில வந்து மக்கள் மத்தியில இயேசுவை குறித்து போதிக்கிறோம். மதம் மாத்துறதுக்கு வரல, மதம் மாத்த எங்களுடைய வேலை கிடையாது. மதத்தை நம்புனா நானும் என்னுடைய குடும்பமும் என்னுடைய லைஃபும் என்னுடைய வாழ்க்கையும் நரக வாழ்க்கையா மாறுமே தவிர ஆசீர்வாதமா வாழ்க்கையா மாறாது. இயேசுவினுடைய அன்பை மட்டும் விதைக்க வந்திருக்கிறோம். இயேசுவினுடைய அன்பை மட்டும் சொல்லுறோமே தவிர வேற எதையும் நாங்கள் சொல்றது கிடையாது. அப்படி சொன்னோம் என்று சொன்னால் எங்களுக்கும் ஐயோ. இயேசுவின் அன்பை மட்டுமே நாங்கள் சொல்லுகிறோம், வேற ஒன்றும் அல்ல. இந்த வார்த்தையை கொடுத்த இதை கேட்ட அனைத்து தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord.